வணக்கம். MAKKAL THEERPU செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவையில் பரபரப்பு சம்பவம். கண்களை கருப்பு துணியால் கட்டிக்கொண்டு மண்டி போட்டு நடந்து வந்து மனு கொடுக்க வந்த கோவை மாநகர அனைத்து காய்கனி மார்க்கெட் வியாபாரிகள் பாதுகாப்பு நல சங்க நிர்வாகிகளால் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. கண்களை கருப்பு துணியால் கட்டிக்கொண்டு முட்டி போட்டு நடந்து வந்த சங்க நிர்வாகிகளை தடுத்து நிறுத்திய காவல்துறை. கருப்பு துணிகளை கைப்பற்றிய காவல்துறை விசாரணைக்கு பின்பே மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்க அனுமதி வழங்கியதால் மேலும் பரபரப்பு. கோவை மாவட்டம் கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் செயல்பட்டு வரும் அண்ணா தினசரி மார்க்கெட் கடை வாடகை புதிய ஆணையினை ரத்து செய்திடவும் இருபத்தி ஐந்து ஐந்து இரண்டாயிரத்து ஒன்பது அன்று கோவை மாநகராட்சி மாமன்ற தீர்மான எண் நூற்று நாற்பத்தி எட்டு அதன் அடிப்படையில் கோவை மாநகராட்சி நிர்வாகத்தால் மூன்று இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு அங்கீகரிக்கப்பட்டுள்ள நிலையில் அண்ணா தினசரி மார்க்கெட்டில் உயர்த்தப்பட்ட சுங்க கட்டண உயர்வின் அடிப்படையில் எம்ஜிஆர் மொத்த காய்கறி மண்டி பொது ஏல நடைமுறையினை பின்பற்றி அண்ணா தினசரி மார்க்கெட் பதினான்கு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் பொது ஏலம் நடத்திட வலியுறுத்தியும் கோவை மாநகராட்சி மத்திய மண்டல அலுவலக நிர்வாகத்திற்குட்பட்ட மேட்டுப்பாளையம் ரோடு மாநகராட்சி அண்ணா தினசரி மார்க்கெட்டில் முப்பத்தி ஏழு வருடங்களாக காய்கறி விற்பனை செய்து வருவதாகவும் கோயம்புத்தூர் மாநகராட்சி குத்தகை உரிமை இனங்கள் அரசு ஆணை நிலை எண் எழுபத்தி எட்டு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கும் துறையால் இருபத்தி ஐந்து ஐந்து இரண்டாயிரத்து ஒன்பது மாமன்ற தீர்மான எண் நூற்று நாற்பத்தி எட்டின் படி மூன்று இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் அங்கீகரிக்கப்பட்டது. இந்த தீர்மானம் ஒன்று நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் அமலுக்கு வந்ததாகவும் மேற்கண்ட பைலா சரத்தின்படி மேட்டுப்பாளையம் ரோடு அண்ணா தினசரி மார்க்கெட்டிற்கு கூடுதல் சுங்க கட்டண உயர்வின் அடிப்படையில் அண்ணா தினசரி மார்க்கெட்டில் உயர்த்தப்பட்ட கட்டண உயர்வினை பைலா சரத்து எம்ஜிஆர் மொத்த காய்கறி மண்டிக்கும் பொருந்தும் என்பது குறிப்பிடத்தக்கது. வருடாந்திர குத்தகை பொது ஏலத்தில் சிண்டிகேட் முறைகேடுகளை களைந்து மாநகராட்சி நிர்வாகம் நேரடியாக பொது ஏலம் நடத்தி அதன் அடிப்படையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் வருடம் நடைபெற்ற பொது ஏலத்தொகை ஆண்டொன்றுக்கு இரண்டு கோடியே ஐம்பது லட்சத்து ஆறாயிரம் ஆகும். மேலும் தற்போது வரை மேற்கண்ட வருவாய் கிடைத்து வருவதாகவும் இந்நிலையில் அண்ணா தினசரி மார்க்கெட்டில் கடை நடத்தி வரும் நானூற்று எழுபத்தி ஆறு வியாபாரிகள் உள்ளனர். மேற்படி மாநகராட்சி நிர்வாகத்தின் அனைத்து மாமன்ற தீர்மானத்தின் அடிப்படையிலும் கூடுதல் கட்டண உயர்வின் அடிப்படையிலும் முறையாக கடைக்கு உரிய சுங்க கட்டணமும் விற்பனைக்கு வரும் பொருட்களுக்கும் வாகனங்களுக்கும் மாநகராட்சியால் நிர்ணயிக்கப்பட்டுள்ள சுங்கத்தொகை செலுத்தி வரும் நிலையில் மாநகராட்சி நிர்வாகம் எந்தவித ஒப்பந்தமோ உரிமை ஆணையோ அண்ணா தினசரி மார்க்கெட்டில் வியாபாரம் செய்து வரும் நானூற்றி எழுபத்தி ஆறு வியாபாரிகளுக்கும் உரிமை ஆணையோ ஒப்பந்தமோ வழங்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோவை மாநகர அனைத்து காய்கனி மார்க்கெட் வியாபாரிகள் பாதுகாப்பு நல சங்கம் சார்பில் சங்கத்தின் தலைவரும் பொதுச் செயலாளருமான ராமநாராயணன் தலைமையில் துணைத் தலைவர் சாமிநாதன், செயலாளர் சேது ரகுநாதன், பொருளாளரும் சட்ட ஆலோசகருமான கீதா சிவராமகிருஷ்ணன் மற்றும் பலர் கோவை மாவட்ட ஆட்சியரிடம் மனுவை கொடுத்துவிட்டு வெளியே வந்தவர்கள் செய்தியாளர்களுக்கு பரபரப்புடன் பேட்டியளித்தனர். MAKKAL THEERPU செய்திகளுக்காக கோவையிலிருந்து எக்ஸ்க்ளூசிவ் ஒளிப்பதிவுடன் செய்தி ஆசிரியர் அதிரடி காளிதாஸ்.
சார், நாங்க ஒன்னும் பண்ணல. இருங்க இருங்க, ஒரே நிமிஷம். ஐயா ஐயா, இருபது ரூபா வாங்கிட்டு இருந்த கடைக்கு அதிகப்படியான சுங்கம் முன்னூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் கேட்கிறாங்க மாநகராட்சி.
மூர்த்தி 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 வெளியே.
மாநகராட்சி முன்னூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் கேக்குதுங்க. இருபது ரூபா கொடுத்துட்டு இருந்தோம் நாங்க. முப்பத்தி ஏழு வருஷமாக இருபது ரூபாய் கொடுத்துட்டு இருந்த சுங்கம் இன்னைக்கு மாநகராட்சி அராஜகமான போக்க போக்கிட்டு இருக்குது. மக்களுடைய வரி பணம், மக்களுடைய பணத்தை வாங்கிட்டு இருக்கக்கூடிய அதிகாரி அங்க மாநகராட்சி அதிகாரிய அனாவசியமாக அதிகமான சுங்கத்தை ஈடு பண்ணி மக்களுக்கு எவ்வளவு பாதிப்பு ஏற்படுத்த முடியுமோ அவ்வளவு பாதிப்பு ஏற்படுத்தி இந்த காய்கறி வியாபாரத்தை நசுக்கணும்னு ஒரே முடிவோடு மாநகராட்சி நிர்வாகம் வேலை செஞ்சுட்டு இருக்குது. இதுக்கு பாவப்பட்ட மக்கள், பாவப்பட்ட மக்கள், காய்கறி விற்கக்கூடிய மக்கள், இருநூறு ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய மக்கள் தினசரி நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் ரெண்டு மூட்டை ஒரு மூட்டை காய்கறி வாங்கக்கூடிய மக்கள் இன்னைக்கு முன்னூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் கேட்கறாங்க. எங்களால கொடுக்க முடியல. பதிமூணாம் தேதி ஏலம் விடுறாங்க மார்க்கெட்டுங்க. சரத்துல முன்னூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் போட்டு கடைசியா பேச்சுவார்த்தை நடத்தி நூத்தி அறுபது ரூபாய் நீங்க கட்டணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து நாங்க இந்த இடத்துல கருப்பு கண்ணை கட்டிக்கிட்டு போராட்டம் பண்றோம். மக்கள் ஆதரவு கொடுங்க, மக்கள் எங்களுக்கு கட்டாயமாக ஆதரவு தருவார்கள் சொல்லுகிறேன்.
அப்படியே அங்க வாங்க, புகார் மனு கொண்டு அப்படியே உள்ள அந்த பக்கம் போங்க, அங்க போங்க.
இன்னைக்கு முன்னூத்தி இருபத்தஞ்சு ரூபா போட்டிருக்கிறாங்க. நூத்தி அறுபது ரூபா பேச்சுவார்த்தையின் மூலமாக அவர்களே முடிவு பண்ணி இருக்கிறாங்க. இது எங்களால ஏத்துக்க முடியாது. இருபது ரூபா கொடுத்தது நாங்க எப்படி இருக்கிறதா சாகிறதா இருக்கிற வியாபாரிங்க அவ்வளவு கொடுமையா இருக்கிறோம். இது என்ன அநியாயமா இருக்கு இந்த மாநகராட்சி, மக்களை ஏமாத்துகிற மாநகராட்சி.
மதிப்பிற்குரிய கோவை மாவட்டத்தினுடைய ஆட்சியாளர் அவர்களுக்கு முப்பத்தி ஏழு வருடங்களாக கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு மாநகராட்சி தினசரி மார்க்கெட்டில் கடை வைத்து வியாபாரம் செய்து வரக்கூடிய நானூற்றி எழுபத்தி ஆறு வியாபாரிகளுக்காக நாங்கள் இங்கே மனு கொடுக்க வந்திருக்கின்றோம். மனுவின் சாராம்சம் என்பது, கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய மத்திய மண்டலம் மேற்கு மண்டலமாக இருக்கக்கூடிய போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்றைய காலகட்டத்திலே அண்ணா தினசரி மார்க்கெட்டுக்கு கட்டணத்தை உயர்த்த வேண்டும் என்ற அடிப்படையிலே உயர்த்தப்பட்ட கட்டணத்தினுடைய நகல் இத்தோடு இணைத்திருக்கின்றோம். அதன்படி ஏற்கனவே மேட்டுப்பாளையம் ரோட்டில் இருக்கக்கூடிய எம்ஜிஆர் மொத்த காய்கனி மண்டிக்கு பொது ஏலம் நடத்தி சிண்டிகேட் என்கின்ற இடைத்தரகர்களிடமிருந்து மாநகராட்சி நிர்வாகம் நேரடியாக ஏலம் விட்டதன் பேரில் இரண்டு கோடியே ஐம்பது லட்சத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு பொது ஏலம் நடந்திருக்கின்றது, ஏற்கனவே உயர்த்தப்பட்ட கட்டணத்தினுடைய அடிப்படையில். ஆனால் இன்றைக்கு நிலைமை என்ன என்று சொன்னால், கோவையினுடைய மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய செந்தில் பாலாஜி ஐயா அவர்கள் மார்க்கெட்டை புனருத்தாரணம் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திலும் தொகுதிக்கு பத்து திட்டங்கள் என்ற அடிப்படையிலே கோவை தெற்கு சட்டமன்றத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் அக்கா அவர்கள் தலைமையிலே முதல் பத்து திட்டங்களின் அடிப்படையிலே அண்ணா தினசரி மார்க்கெட்டை புனரமைக்க வேண்டும் என்கின்ற அறுபத்தி ஒன்பதாவது வார்டிலே அவருடைய தொகுதியிலே இந்த மார்க்கெட்டை சீரமைக்க வேண்டும் என்று சொல்லி அதன் அடிப்படையிலே கிட்டத்தட்ட மூணு புள்ளி நாற்பத்தி ஓரு கோடி ரூபாயை ஒதுக்கியிருந்தார்கள். அப்படிப்பட்ட மார்க்கெட்டிலே நானூற்றி எழுபத்தி ஆறு கடைகளுக்கு பதிலாக வெறும் எண்பத்தி ஓரு கடைகள் மட்டுமே கட்டப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையிலே அங்கிருக்கக்கூடிய வியாபாரிகளை அச்சுறுத்தி இடமாற்றம் செய்வோம் என்ற ஒரு அடிப்படையிலே அவர்களை அச்சுறுத்துகின்றார்கள். நாங்கள் சொல்வதெல்லாம் என்ன, ஏற்கனவே அண்ணா தினசரி மார்க்கெட்டிலே அமைக்கப்பட்டு அதன் அடிப்படையிலே உயர்வு செய்யப்பட்ட கட்டணத்தின் அடிப்படையிலே அருகிலே இருக்கக்கூடிய மொத்த காய்கனி மார்க்கெட் ஏலம் நடத்ததை போல அண்ணா தினசரி மார்க்கெட் நானூற்றி எழுபத்தி ஆறு கடைகளும் புனரமைக்கின்ற வரைக்கும் ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்டணத்தை மட்டுமே வியாபாரிகள் செலுத்த முடியுமே தவிர ஒரு கடைக்கு நூற்றி ஐம்பது என்று நிர்ணயித்திருப்பது இதுவரைக்கும் மாநகராட்சிக்கு முப்பதனாயிரம் ரூபாய் தினசரி வருவாய் கொடுத்திருக்கக்கூடிய சிறு வியாபாரிகளிடத்திலே தலையிலே அடிப்பதைப் போல மரணடியாக ஒரு மாதத்திற்கு எழுபத்தையாயிரம் ரூபாய் கொடுத்தால்தான் இங்கு கடை நடத்த முடியும் என்று ஒரு சட்டத்தை போட்டிருப்பது அந்த காலத்திலே ரவுலட் சட்டத்தை போல இந்த நாட்டிலே நடத்துகின்ற கோவை மாநகராட்சி கடந்த நான்கு மாதங்களிலேயே கிட்டத்தட்ட ஐந்து முறை இந்த தீர்மானத்தை மாற்றி மாற்றி அவர்களுக்கு இஷ்டத்திற்கு வந்தாற் போல மாற்றிக்கொண்டிருப்பது தமிழகத்திலேயே கோவை மாநகராட்சி மிகவும் சீரழிந்து விட்டது என்பதனை காட்டுகின்ற காரணத்தினாலே எங்களால் தினசரி ஆறுக்கு ஆறு அளவுள்ள கடைக்கு இருபது ரூபாயும் ஐந்துக்கு ஆறு மேடை கடைகள் அமைத்து தருகின்ற பட்சத்திலே ஐம்பது ரூபாயும் செலுத்துவதற்கு தயாராக இருக்கின்றோம். நானூற்றி எழுபத்தி ஆறு கடைகளும் முழுமையாக கட்டப்படுவதற்கு பின்னால் நடத்தக்கூடிய பொது ஏலத்தினுடைய சட்ட விதிகளுக்கு உட்பட்டு கடைகளை நடத்துவோம் என்று இந்த நேரத்திலே கோரிக்கை மனு அளித்திருக்கின்றோம். அதை வெற்றிகரமாக மாவட்ட ஆட்சியாளர் அவர்கள் செய்து தருவார் என்ற நம்பிக்கை உள்ளது. அப்படி செய்து தருவதற்கு இடையூறுகள் ஏற்படும் என்று சொன்னால் தமிழகமே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய போராட்டத்தினை வரக்கூடிய காலகட்டத்திலே நடத்துவோம். நடைபெறக்கூடிய வருகின்ற பதினாலாம் தேதி அன்றைக்கு பதினாலு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடைபெறக்கூடிய பொது ஏலத்தை தடை செய்ய வேண்டும், மறு பரிசீலனை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்வைத்திருக்கின்றோம். பதினாலாம் தேதி பொது ஏலம் நடந்தால் அதை கண்டித்து மாபெரும் முற்றுகை போராட்டத்தினை பிரதான அலுவலகத்தில் நடைபெறும் என்பதனை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.